Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு லைட்டாக தட்டி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதை வதக்கிறதுக்காக அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கூடவே மீடியம் சைஸில் மூணு கத்திரிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து தக்காளியோடு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியோடு சேர்த்து இந்த கத்திரிக்காயும் நல்லா வதக்கும் போது நல்லா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் சீக்கிரமாகவும் வெந்துடும். இது அப்படியே வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் கத்திரிக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருந்த மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இதையும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொச்சக்கொட்டை குழம்புக்கு கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த பருப்பு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அப்பப்போ இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கொட்டை நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கு. கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். குழம்பு நல்லா திக்காக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சூடான சாதத்துக்கும் சாப்பிட்லாம், களிக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.